அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கணும்ன்றது எங்களோட வேண்டுதல். எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய்நன்றி கொன்ற மகற்கு என்ற வள்ளுவர் பெருந்தகை வாக்குக்கிணங்க, வழமை போல எங்களோட நிகழ்ச்சிகளுக்கு உதவி செய்தவர்களுக்கு நன்றி கூறுற தருணம் இது. இன்றைக்கு தான் விழா நிகழ்வுகள் இனிதே நிறைவேறியது. அதுக்காக எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்று சொன்னால், முதல் நன்றி ஏனென்று சொன்னால், இந்த முறை செய்கிறது இல்லைன்னு இருந்தது. அதுக்கான காரணம், போன முறை செய்ததிலேயே 3 லட்சம் ரூபா கடன் அடியனுக்கு இருக்குது. பொது நிகழ்வுகளில் வலிக்கிட்டால் என்ன நடக்கும்னு சொன்னால், பணத்தாலேயும் அதில் பொறுப்பு நிற்கிறவர் நின்று செய்கிறவர் தான் முறிய வேண்டியிருக்கும். உடல் உழைப்பும் பெரும்பாலும் அவர்களால் முறிய வேண்டியிருக்கும். அப்போ திருப்பியும் கடன்பட்டு இந்த முறை செய்யக்கூடாதுன்னு சொல்லி எங்களோட சகோதரிகள், எங்களோட உறுப்பினர்கள் சொன்னதுக்கு நாங்கள் செய்யறதில்லை என்று இருந்த நாங்கள். ஆனால் இறை சங்கல்பம் அப்படி இல்லை. இலவசமாகவே எங்களுக்கு ஒரு இடம் கிடைச்சது. ஸோ முதல் இறைவனுக்கு நன்றி. அடுத்தது இடம் தந்தது நல்லூர் சனசமூக நிலையம், நல்லூர் கந்தன் கம்யூனிட்டி ஹால் செட்டி தெருவில் இருக்கிறது. அதை ஒழுங்குபடுத்தி தந்தது சகோதரர் நிரோஷ் அவர்கள். அவரை நல்லூர் கோயிலுக்கு முன்னால் நாங்கள் இருந்து படிக்கிற காலங்களில் வந்து பழக்கம். அவன் ரூம்ஸில் இருந்த நாங்கள் தங் வாடகைக்கு. அப்போ இருந்து பழக்கம், தொடர் நட்புகள் தொடர்ந்து கொண்டே இருந்தது. இந்தியாவிலேருந்து வந்து சமூக செயற்பாடுகள் தொடங்கின காலங்களிலிருந்து மீளவும் அந்த உறவு புதுப்பிக்கப்பட்டிருந்தது. அப்போ போன முறை நிகழ்வுலையும் அவரை அந்த குழுக்களில் சேர்த்திருந்தனால், அப்போ அவர் என்ன நடக்குன்றதை வாட்ச் பண்ணி கொண்டிருக்கார். மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்குன்றதை வாட்ச் பண்ணினா நல்லா இருந்தால் தான் அதுக்கான உதவியும் செய்வினம். அப்போ அவருக்கு அது பிடிச்சிருந்திருக்குது. அப்போ அவர் கேட்டார், இப்படி எங்களோட சனசமூக நிலையத்தில் செய்வீங்களோண்டு, என்ன எதிர்பார்க்கணும்னு கேட்டால், ஒன்றும் இல்லை, நீங்கள் கரண்ட் பில்லை மட்டும், கரண்ட் வாடகை மட்டும் கட்டினா போதும், உங்களுக்கு நிகழ்வுகளை செய்ய தர்றோம். ஸோ ஓகேன்னு சொன்னால் இடமும் தந்தவ, அங்கே கதிரையும் தந்துச்சுன்னா, அடுத்தது மைக்கும் ஆம்பிளிஃபயர் செட்டும் தந்துச்சுன்னா. ஸோ அதுகளை தந்த நிரோஷுக்கும் நல்லூர் கந்தன் சனசமூக நிலைய தலைவர், பொருளாளர், செயலாளர் ராமலிங்க ஐயா, மற்ற லோகசிவம் அண்ணா, அவைகள் எல்லாருக்கும், மற்றது கௌசி மேடம், அதாவது செயலாளர், அவை எல்லாருக்குமே நன்றி. அதே நேரம் டிஎஸ்ஜிஎஸும் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கினம். அதாவது என்னென்னு சொன்னால், எங்களோட ப்ரோக்ராம் பேம்ப்ளெட்டுகளை ஃபார்வர்ட் பண்ணி ஆட்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கினம். ஸோ அந்த வகையில் நாங்கள் முதல் இதை ஏற்பாடு பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்த இறைவனுக்கு நன்றி சொல்ல வேணும். என்னடா நாங்கள் நினைச்ச எதுவுமே செய்கிறது இல்லைன்றதுக்கு இது ப்ரூஃப் ஆயிட்டுது. என்னென்னா இந்த முறை செலவுன்றதே இல்லை, எல்லாமே மக்கள் செஞ்சதுதான். போன முறை 1.5 லட்சம் ரூபா நல்ல ஆதீனத்துக்கு கொடுத்தது. இந்த முறை அதை கடன்பட்டு செய்ய முடியாமல் நிப்பாட்டி இருந்தது. கடவுளாக பார்த்து ஃப்ரீயாக தாரம் என்று சொல்லி இடம் தந்துச்சினம். அதை தந்தது நிரோஷும் அவைண்ட குழுக்களும். அந்த நல்லூர் கந்தன் சன சமூக நிலையத்துக்கு நன்றியை தெரிவிச்சுக்கணும். அவை மைக்கும் ஆம்புலன்ஸ் செட்டும் தந்தவ. ஸ்பீக்கர் வந்து எங்களோட ஒரு தூரத்து சகோதரி மாதிரி ஒருத்தின் கணவன் பிரசாந்த் என்றவர் தந்தார். அவருக்கு நன்றி. அப்போ ஹோலும் கிடைச்சிட்டது, மைக் ஸ்பீக்கர் செட் கிடைச்சிட்டு, கதிரைகளும் அவையே தந்திருந்துச்சு. அப்போ அவைக்கு அதனால் விழா தொடங்கக்கான ஆயத்தங்கள் ஓகே ஆயிட்டது. ஒரு குறுகிய காலத்துக்குள்ள தான் இவ்வளவு 16 17 நிகழ்வுகள் நடத்துறதுக்கு அருள் கொடுத்தது. ஒரு மனுஷன் நினைச்சு செய்ய முடியுமோ இது? ஒரு நிகழ்வு நடத்துறதுனாலே இவ்வளோ தலைவலி. அதுக்குள்ள 17 நிகழ்வுகளையும் ப்ரோக்ராம் டிசைன் பண்ணி அவைகளை கோஆர்டினேட் பண்ணி மீடியாக்களுக்கு கொடுத்து அதோட மோரும் கொடுத்தவங்களாகும் படிகள் அதையும் கொடுத்து எல்லாம் செய்கிறான்னு சொன்னால் ஒரு மனித தனியன் மனிதனால் முடியாது. அதே நேரம் உங்களோட இணைந்தவர்களும் எல்லாருமே இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டபடியாலையும் அதை செய்விக்கிறது கடவுள்ன்றபடியால் இவ்வளோ நடந்தது. அப்போ திருப்பியும் இறைவனுக்கு நன்றி சொல்கிறேன். அதே நேரம் நல்லை கந்தன் சனசமூக நிலையத்துக்கும் அந்த தந்த பொருட்களுக்காகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவது இல்லைன்னா செய்யலாம். அடுத்தது எங்களுக்கு இந்த அனுமதி வழங்கின மாநகர சபை ஆணையாளர், அதே நேரம் எங்களுக்கு ஒரு நாள் வந்து பிரதம அதிதியாக கலந்து கொண்ட அசிஸ்டன்ட் கமிஷனர் பிரதி ஆணையாளர் யாழ் மாநகர சபை திருமதி தவலோஜினி நிரோஜன் அம்மையாருக்கு நன்றிகளை தெரிவிக்கிறேன். ரெண்டாவது அருமையான கருத்துக்களை வந்து சொல்லிட்டு போன அப்படின்னு சொன்னால் இந்த பார்வை புலனற்றோர் பார்வை புலன் வேண்டுவோர் நாங்கள் சொல்கிறது அவை தங்களோட அமைப்பை இலங்கை பார்வையற்றோர் அறக்கட்டளை நிலையம் என்று சொல்லி வச்சிருக்கணும். அப்போ நிறைய பேர் என்ன சொல்லினோம்னா அந்த பேர்கள் இப்போ மாற்றினா அவைகள்ட்ட நிறைய தகுதிகள் ஸ்பெஷல் பீப்புள் இருக்கிறபடியால் அவைண்ட பேர்களை அற்றோர் இல்லாமல் அதை வேறு நல்ல பேர்களாக மாற்றி இருக்கணும் என்று எங்களுக்கு சொல்லிச்சினோம். அதையும் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். அப்படி அவர்கள் செய்கிறது நல்லதுண்டு. அப்போ அந்த நிகழ்வில் வந்து சரோஜினி அம்மையார் மிகவும் அருமையான கருத்துக்களை சொன்னார். அப்போ எங்களுக்கு வந்து முதல் பிஹெச்ஐ எங்களுக்கு டெஸ்ட் எல்லாம் செய்து பெர்மிஷன் தந்தது. போன முறை இதே பிஹெச்ஐ நிர்வாகங்களுக்கையும் இதே மாநகர சபைக்குள்ளே தான் எங்களுக்கு சில தடங்கல்கள் வந்து மோர் கொடுக்க முடியாமல் போனது. இப்போ அதே பிஹெச்ஐ அதே மாநகர சபையை அடுத்த வருஷத்துக்குள்ளேயே அடுத்த மாதத்துக்கே பல மாற்றங்கள் நடந்து இப்போ எங்களுக்கு அவையிலே எல்லாத்தையும் தந்துச்சினோம். அப்போ அது என்னுடைய செயல் இல்லை. அப்போ நிறைய பேர் கேட்ட அண்ணன் நீங்கள் எல்லாம் கதைக்கிறீங்க, நீங்களே எதுவும் எடுக்காம விட்டீங்க, நாங்களே என்ன படுக்காம விடுறோம், கேட்டு தராட்டி நாங்கள் என்ன செய்யறது? அப்போ அப்போ இந்த முறை வந்து பிஹெச்ஐ வந்து முதல் டெஸ்ட் பண்ணி ரெண்டு பேருக்கு பிஹெச்ஐ சர்டிஃபிகேட், அதாவது மோர் கொடுக்கறதுக்கு பெர்மிஷன் தந்துச்சுன்னா அவர்களுக்கும் அந்த ஆறுமுகம் சுவாமி ஐயானோடு இருந்தவர் ஆறுமுகமும் சிவகுமார் ஐயாவுக்கும் நன்றி. மற்ற நக்கீரன், அப்படி நிறைய பேர் அதில் இருந்த எல்லா பிஹெச்ஐ மேருக்கும் அந்த எம்ஓஹெச்க்கு நன்றி. முதலாவது எலிஜிபிள் கொடுக்கறதுக்கு வைத்திய சான்றிதழ். ரெண்டாவது மாகாண சபையில் அனுமதி எடுக்கணும். அனுமதி தந்த ஆணையாளருக்கும், அப்போ அவர் இல்லாட்டி உதவி ஆணையாளர் இருந்தால் அவருக்கு நன்றி. அடுத்தது விழா நடக்கிறதுக்கு பெர்மிஷன் தந்தவ. ஸோ அவைகளுக்கு நன்றி. ரைட். அடுத்தது நாங்கள் வந்து பிரதம அதிதியாக கலந்து கொண்டவர் வந்து டாக்டர் திரு மாறன் அவர்கள், கால்நடை அரசாங்க வைத்திய அதிகாரி, மாவடி, வட்டுக்கோட்டை, அவருக்கு நன்றி. Mister SP Thavakiruba, Assistant Director, Central Environment Authority, Jaffna. So அவர்களுக்கு நன்றி. மூன்று பேருக்கும் நாங்கள் முதல்ல நன்றியை சொல்லணும். வந்து மங்கள விளக்கெல்லாம் ஏற்றி வடிவா செஞ்சது. அடுத்தது இன்றைக்கு ஒரு சயின்டிஸ்ட் வந்தவா, ஒரு நிமிஷம் கொண்டு பார்க்கிறோம். அதாவது ரமண மகரிஷி ஐயாண்ட ஆலயத்திலிருந்து ஒரு ரிட்டையர்ட் சயின்டிஸ்ட், ஆஸ்திரேலியா மெல்பர்ன் யூனிவர்சிட்டியிலேருந்து வந்து மங்கள விளக்கு ஏற்றினவ. எஸ், இருக்கு. Mrs Gowri Maheswaran, retired scientist, Australia, University of La Trobe. So அவாக்கு நன்றி. சயின்டிஸ்டே அனுப்பி விட்டுருக்காங்க, முருகன் போய் விளக்கு ஏற்றிட்டு வாங்க. அப்போ அதில் சந்தோஷம் என்னன்னா, சயின்டிஸ்ட் மேல எல்லாரும் ஆன்மீகத்தில் ஈடுபாட்டில் இருக்கிறது ஒரு சந்தோஷமா இருக்குது. அதே மாதிரி தான் டாக்டர் ஜெயராமனும் வந்து ஒரு விஞ்ஞான ஆய்வுகளை மேற்கொண்டதாக தான் ரமண மகரிஷி என்று கருதப்படுகிறேன். ஸோ அவர்களுக்கு நன்றி. இப்போ முதலிலிருந்து ஒன்றொண்டா வருவோம். முதல் பிரதம அதிதிகளுக்கு நன்றி சொல்லிட்டேன். ரைட். முதலாவது நிகழ்வு நிகழ்த்தினது வந்து ஆன்மீக நிகழ்வு, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம். ஸோ முதல் வழிபாடு பெண்களை மதிக்கணும், சக்தி, அதிலே இறைவனுக்கே பெண் சக்தியை மதிக்கணும் என்று சொல்லி போன முறையும் மேல்மருவத்தூர் தான் தங்களோட நிகழ்வுகளை செய்யணும் என்று நாங்கள் விரும்பி, நாங்கள்னு சொன்னால் எங்களுக்கு வந்த கைடன்ஸ் விரும்பி, அது சக்தி வழிபாடு, பெண்களை மதித்து மேல்மருவத்தூர் போன வருஷம் செஞ்ச நல்ல ஆதீனத்தில். இந்த முறை அதே ஆட்கள் தான் ஆதிபராசக்தி மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றம் யாழ் கிளை வந்து செஞ்சது. உண்மையிலே அவை மிகவும் அருமையாக செய்தவர். வந்து புது இடமெண்டபடியால் அவைண்ட வழமையான முறைகள், துஷ்டி போட்டு அதுகள் இதுகள்லாம் செய்து அந்த புது இடங்களில் செய்கிறதுக்குரிய ஒழுங்குகள், அவைண்ட பூஜை முறைகள் எல்லாம் செய்து, பூஜை நிறைய அதுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செய்து பலர் வந்து கலந்து கொண்டார்கள். அதுவும் குறிப்பிட்டு குறைந்த நாள், ஏன்னா எங்களுக்கு இடம் கிடைச்சதே என்னன்னு சொல்றது, 24ஆம் தேதி ப்ரோக்ராம் தொடங்கினா 20ஆம் தேதி அப்படித்தான் 4 நாளுக்குள்ள தான் எல்லாம் நடந்தது. சகல பிஹெச்ஐ தந்தது, பெர்மிஷன் தந்தது, எல்லாம் கட கட கடன்னு. முதல் முறை சொல்லிக்க சொன்னவன் நீங்கள் முன்னுக்கே சொல்லி இருக்கணும், முன்னுக்கே சொன்னா தானே தருவோம் மாதிரி. மனம் இருந்தால் இடம் உண்டு. விழாக்கள் எல்லாம் நல்லூர் திருவிழா எல்லாம் தொடங்கின பிறகுதான் எங்களுக்கு இடம் கிடைச்சது. 24ஆம் தேதி முதலாவது நிகழ்வுன்னா பாருங்களேன், எப்போ ஒடியறணும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ அந்த வகையில் இறைவன் நிகழ்த்துறான்றதும் வடிவாக விளங்குது, மனம் ஒன்றானால் இடம் ஒன்றுன்றதும் விளங்கப்படும். ஸோ அப்போ என்னென்னா இதெல்லாம் கடகடன்னு கிடைச்சிருக்கு. ரைட். அப்போ முதலாவது நிகழ்வு ஆதிபராசக்தி பீடத்துக்கு நன்றி. அடுத்தது ரெண்டாவது நிகழ்வு இலங்கை பார்வையற்றோர் அறக்கட்டளை நிலையம் நடாத்தும் விழிப்புணர்வு வேண்டுவோரின் சுய கைத்தொழில் ஊக்குவிப்பு கண்காட்சி. அந்த வகையில் அவர்களுக்கு நன்றி சொல்லணும். ஏனென்றால் இன்றைக்கு கை கால் கண்ணுகள் இருக்கிறவர்களை வந்து ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு விதமாக சுரண்டுகிறார்கள். பலர் ஆன்மீகவாதிகள் ஒவ்வொரு விதமாக சுரண்டினம், அரசியல்வாதிகள் ஒவ்வொரு விதமாக சுரண்டினம், வியாபாரிகள் கண்ணை கொத்தி அடிக்கினம், வெளிநாடுகளில் இருக்கிறவன் அந்த கட்சி இந்த கட்சி அந்த கூட்டம் இந்த கூட்டம் இப்பவும் ஓசியில் நோகாம நோங்கு நோக்கிறதுக்கு அவை வெறினே வெறினோன்னு சொல்லி காசுகளை சேர்த்து கொண்டு தாங்கள் வேலைக்கு போகாமல் இருக்கலாம்னு விரும்பினோம். அப்படியெல்லாம் இருக்கேக்கில்ல. கண் பார்வை தெரியாத ஆக்கள் ஒரு கைத்தறியை பின்னின அதை நேரே பார்த்துருப்பீங்க நீங்கள், வழக்குகளை இருக்க ஒன்றை போய் பாருங்க. நாங்கள் எல்லாமே ஒளிவு மறைவு எல்லாமே ஆன்லைன்லாம் போடுறது. அப்போ அவைகளே நேராக பின்னினம் காசு கேட்க இல்லை ஆக்கள்கிட்ட, அவைகிட்ட பொருட்களை விற்க வாங்க சொல்லி தான் கேட்கிறேன். ஸோ அந்த வகையில் கருவிக்கும் கண் பார்வை புலனற்றோருக்கும் வந்து மாநகர சபை நல்ல இடங்களை கொடுத்துருக்கு. அவைக்கு முன்னுக்கு அந்த ஏர்டெல் மொபிட்டல் எல்லாம் இருந்தது கொஞ்சம் இஞ்சால நாங்கள் அதை வாங்கினதுக்கு அவைகளுக்கு மாநகர சபை இப்படியான ஆட்களை கவனித்து இடம் கொடுத்ததுக்கு நன்றி. அவைகளும் வடிவாக தங்களோட பொருட்களை செஞ்சின, கருவியும் அப்படித்தான் இவையும் அதை தான் செஞ்சினவை. ஸோ எக்ஸலண்டாக செய்கிறாங்க பொருட்களை, லிக்விட்டுகள் அது இதுகள் எல்லாம் மக்கள் நீங்கள் அதுகளை வாங்கி பயன்படுத்தலாம். ஸோ அவர்களுக்கு நன்றி. அதாவது அவர்களுக்கு சல்யூட் பண்ணணும். என்னென்னு சொன்னால் கண்டறியாத நேரத்தை உழைச்சி சாப்பிடணும்னு இருக்கிறேன். அவைகிட்ட தான் நிறைய ஆன்மீகவாதிகள் படிக்கணும். இன்றைக்கு ஆன்மீகம்னு சொல்லி அதை செய்கிறோம் இதை கொடுக்குறோன்னு சொல்லி ஆக்களை ஏமாற்றி காசு குறைக்கிற பல கூட்டங்கள் இருக்குது. சரிதானே? நிறைய கூட்டங்கள் இருக்குது. ஆல்ரெடி முன்னுக்கு சொல்லியிருக்கேன். எந்த கூட்டமுமே இங்கே ஒரு ஜீவகாருண்யம் ஆஸ்பத்திரியில் உயிர் போகுது அல்லது அப்படி இப்படின்னா அதை பற்றி கவனிக்கிறது இல்லை. இங்கேருந்து பிடுங்குறதான் நான் வேண்டிய நோக்கம் பெரும்பாலும். இந்நேரம் நான் சொல்ல பெரும்பாலும். ஸோ அந்த மாதிரியான நிலைமைகள் அரசியல்வாதிகள், ஆன்மீகவாதிகள், இன்னும் சில அங்கே போயிருந்து கொண்டு அந்த செய்தனா இதை செஞ்சான்னு சொல்றவைகள், അതിൻ്റെ பக்கவாத்தியங்கள், முன்புலங்கள் பின்புலங்கள், முன்ஜாமீன் பின்ஜாமீன்களும் காசுகள் சேர்த்து ஒன்றா இப்பவும் இருக்குது ஒரு காரணங்களை சொல்லி. அப்படி இருக்கேக்கில்ல இப்படியானவர்கள் தங்களோட சுய உற்பத்தியை விற்கணும், மக்கள் வாங்கணும்னு சொல்லி அதை செயல்படுத்துறதுன்றது ஒரு பெரிய சல்யூட் அடிக்க வேண்டிய விஷயம். ஸோ அவர்களுக்கு ஒரு சல்யூட். ஸோ அடுத்த நிகழ்வு மனக்கவலை மாற்றும் மாமருந்து திருமுருகாற்றுப்படை என்ற சொற்பொழிவை நிகழ்த்தினவர் காரணரை சேர்ந்த வேலுப்பிள்ளை சிவகுருநாதன் ஐயா அவர்கள். அவருக்கு வயது நல்லா வந்திருக்குது. அவற்றை சில உடல் ஆரோக்கியங்களும் இயலாத நிலையில வந்து ஆட்டோ பிடிச்சு கொண்டு வந்து தானே வந்து பேசுறது மட்டும் இல்லாமல் ஊடகவியலாளரையும் ஒரு தடவை கூட்டி வந்திருக்கிறேன். ஸோ ஊடகவியலாளர் அன்றைக்குள்ள நாங்கள் இப்போ சொல்ல வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. எல்லாருக்கும் நாங்கள் டைம் வெரி ஷார்ட் என்றபடியால் வாய்ஸ்லையும் டெக்ஸ்ட்லையும் தான் எல்லாருக்கும் அனுப்பினாங்க, அப்படி செய்கிறோம் வாரீங்களான்னு. ஸோ அந்த வகையில் டிலான் வியூன்றது வந்து எங்களுடைய தோளோடு தோள் நின்று தொடக்கத்திலிருந்து முடியும் வரைக்கும் செய்தது, அவைக்கு சல்யூட்டாக இருக்கும். அதே நேரம் சமூகம் என்ற ஊடகம் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்க, அவை எங்களை வர சொல்லிச்சினோம். அதுக்கு என்ன சரி போவோம், போய் யாவது நல்ல காரியங்களை கண்டேக்க போய் வர சொல்லுவோம்னு கேட்டால் அங்கே வந்து லோ எல்லாம் காய்ச்சி 1008 கேள்விகள் கேட்டினாங்க. பார்வை நெட்வொர்க்கு நிகழ்ச்சின்னு சொன்னேன். அப்போ இவேதானோ யாழ்ப்பாணத்தில் எங்கே ஆஃபீஸில் இருக்கன்னு கேட்டுச்சுனா, நான் சொன்னேன், எனக்கு தெரியாது, இவையல் நல்லூரில் கண்டனான், இவையலும் பொருட்களை செய்து விற்கினம். ஸோ அவைகள் நாங்கள் கண்காட்சிப்படுத்துகிறோம், நீங்கள் ஊடகமாக வந்து வேறு யாக்களும் பெரியனம் ஊடகத்தை எடுத்து கொடுப்பீங்களோண்டா. 25 வருஷம் அங்கே ஆஃபீஸ் இருக்கு, அது தெரியாமல் இருக்கிறீங்களோண்டு அங்கே ரெண்டு ஒரு பிள்ளை தொடங்கிட்டேன். என் வீட்டில் எந்த பிரச்சனை தெரியாது. நான் நடுக சொல்கிறேன், நான் வீட்டில் இந்த பொம்பளை பிள்ளைகள் உங்களுக்கு குடும்ப பிரச்சனைன்னு சொன்னால் நீங்கள் வீட்டிலே இருந்துருங்க, வந்து வரவங்க இந்த ஆம்பளை பொம்பளை கருத்தை இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு துன்பிகள் நிகழ்வு நடந்தது சமூக ஊடகத்தில். அது வந்து சமூக ஊடகத்தின் மேனேஜ்மெண்ட்டுக்கு செய்தி அனுப்பி இருக்குது. அதில் யாரோ ஒரு ஆள் அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கா, ஊடகத்தை பற்றி கதை கேட்க. ஸோ இங்கே நான் ஊடகத்தை பற்றி சொல்ல வந்தேன்னா, இந்த ஐயா ஊடகத்தையும் கூட்டிக் கொண்டு வர்றேன். என்னென்னு சொன்னால் அவர்கிட்ட பேச்சு, அவரை இறைவன் வழி நடத்துறார், நல்லா பேசுறார். அப்போ அது ஒரு ரெக்கார்ட்ஸில் இருக்கணும் பண்ண விரும்பி அவரே இந்த வயசுல அப்படி பிளான் பண்ணி செய்கிறார். இது எங்கட சில பேர் பிளான் பண்ணுறாங்க, மீடியா பெருமை எழுத அவையே கொண்டு இல்லை, அவையே கொண்டுலாம் தானே வடிவா. ஸோ இருந்தாலும் நாங்கள் ஒரு மீடியா வச்சிருந்தபடியால் நாங்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சிருந்தோம். ஸோ வேலுப்பிள்ளை ஐயா அவர்களுக்கு நன்றி. ஸோ நாங்கள் எப்பயுமே எதையும் ஓப்பனாக தான் கதைப்போம், பயப்பட வேண்டிய தேவையில்லை யாருக்கும். அது மட்டும் இல்லை, அப்போ அவ கூட நான் சொல்லி கொண்டு இருக்கலாம், நான் நல்லா கதைக்க வலிக்கிட்டோன்னா இங்கே கேமரா இருக்குது, எல்லாம் வீடியோ எடுக்கணும். நான் சொன்னேன், நான் போயிட்டு வரணும், உங்களோட ரெக்கார்டிங் உங்களுக்கு தேவையில்லை. இவ்வளோ 1008 ஜட்ஜ் மாதிரி கேட்குறீங்கன்னா உங்களோட ரெக்கார்டிங் பண்ணால் நாங்கள் இல்லை, நீங்கள் இருக்கத்தான் வேணும். இது என்ன தலைவிதி எனக்கு நாளையும் வேறு கேமரா இருக்குதுண்ணா. அப்போ நாங்கள் என்ன கேமரா திருப்பமா வடிவா வடிவா எடு முகத்தை, ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் பயப்பட தேவையில்லை, வடிவா எடு, நானும் பயப்பட போகிறேன், நீ மீடியாண்டா எல்லாம் கேட்ப நாங்கள் சொல்லி கொண்டு இருக்கணும், என்ன சட்டம் இருக்குது அப்படி? சரிதானே? நல்ல யாரையும் போக மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் தங்களை வியூவர்ஸ் வராது. இந்த நல்லூரில் வந்து நிற்கிறாங்க பாருங்க, 300 பேர் ஜனங்கள் சாமி கும்பிடல. ஒருத்தன் கொக்கத்தடி மாதிரி கூட ஒரு ஆண், இன்னொருத்தன் விளக்குமாறு வச்சிருக்கிறான். என்னத்துக்கு? முருகன்ல பக்தி இல்லையா? ஒன்றும் கிடையாது. தனக்கு வியூவுக்கு இதுக்கு நல்லூர் தெருவில் துண்டை போட்டு பிச்சை எடுக்கலாமே. செய்யும் தொழிலே தெய்வம். அந்த வகையில் யூடியூப்பும் ஒரு தொழில், அதை நான் மதிக்கிறேன், சரிதானே? ஆனால் நல்லூர் எடுக்கிறதுக்கு எத்தனையோ டிவி இருக்கு, அவ்வளோ பேர் ஃபேமஸானவர் இருக்குன்னா எல்லாரும் போடுறான்.
நீங்கள் உண்மையா எடுத்து அதுல நல்லா பிழைச்சு கொண்டு வர்றதும் ஒரு முருகனுக்கு அதுல கவலை இல்லை, சந்தோஷம் தான். அவர் தொழில் வைக்கிறான். ஆனா சனங்கள் உங்களுடைய காது கொண்டு ஓட்டுறது, ஓக்கத்தடி மாதிரி கொடுக்குறது, அவன் அட்டகாசம், பெரிய அட்டகாசம். இப்படியான நிகழ்வுக்கு வராங்க. கண் தெரியாத வைக்கிற ப்ரோக்ராம்ல ஒருத்தன் கூடி வருது. நாங்கள் வந்த டிலான் வியூவும் நாங்கள் எடுத்ததும் தான். நாங்கள் எங்கள்கிட்ட யூடியூப் இருக்கு, நாங்கள் போடுறது என்னென்னா அப்படியே நல்ல காரியங்களை போட்டால் வியூவர்ஸுக்காண்டி செய்கிறவங்க ஒரு கேட்ட பேர் வருமன்றத்துக்காண்டி மட்டும் அதில் போடுறது இல்லை. சரிதான். அப்போ மீடியா பற்றி விளங்கும். அடுத்தது வந்து திங்கள் செவ்வாய் எமது இதயக்கமல வாசி வாசுதேவ கிருஷ்ணனின் கிருஷ்ண ஜெயந்தி என்றபடியால் 2 நாள் விடுமுறை. நாங்கள் பொன்னால, மற்றது இஞ்சால அளவெட்டி நாகர் நாராயணர் பொன்னாலைக்கு போனபடியால் 2 நாள் கிருஷ்ண ஜெயந்தி விடுதலை. பிறகு வெள்ளிக்கிழமை ஆன்மீக சொற்பொழிவு என்ன நடந்தாண்டா அறமும் ஆண்டவன். இதை நிகழ்த்தினது சங்கானையைச் சேர்ந்த ஸ்ரீ ஆதவன் ஆசிரியர் அவர்கள். ஒரு இளம் வயது, அருமையாக பேசினார். அறம் செய்யணும் என்று சொல்லி அறத்தை அறமா செய்யணும் என்று. அதுக்கு நான் இப்ப வாரேன். அறத்தை அறமா செய்யணும் தான் இப்போ ஒரு ஞாபகம் வருது. நல்லூர் திருவிழாவில் நிறைய பேர் அன்னதானம் கொடுக்கணும். தேர், தீர்த்தம், பூங்காவனம், இதுக்கு மூணு தான் அன்னதானம். 3 நாளும் தான் என்னது தாக சாந்தி நிலையம். மற்ற நேரங்களில் பசிக்காது, மற்ற நேரங்களில் தண்ணி காய்க்காது. அன்றைய பார்த்தா ஒருத்தனையும் காணல. அப்ப இது அறம் இல்லை. அடுத்தது கொடுக்குற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா வீடுகளில் வசதியா இருக்கிறவன் கோயிலால வந்து விரதம் பண்ணிட்டாங்க, அதை சாப்பிட்டு போயிடும், அது ஒரு பிரச்சனை. ஆனா சில பேர் மட்டும் அங்கேயும் சாப்பிட்டு பார்சல் கேட்பினோம். அவை யார்? வடிவா விளங்கிக் கொள்ளணும். அவைக்கு அங்க வீட்டை சமைக்க முடியாததெல்லாம் பாவங்கள் வந்து கேட்கும். இவ என்ன சொல்லி நான் கன்னடங்களில் பார்த்துருக்கோம்னு சொன்னா, நாங்கள் தானே எல்லா இடத்தையும் போறாங்க, ஒரு இடத்தையும் இல்லை தானே. அப்ப எல்லா இடத்தையும் பார்ப்போம். அப்ப இவ என்ன சொல்லினம், நீ சாப்பிட்டா பேக்கில் கொண்டு போயா, உண்மை யாரு கொடுக்கணும்? அவைக்குத்தான். அதுதான் அறம். அடுத்து எப்போ புண்ணியம் கிடைக்கும்னா, நிறைய பேர் நீங்கள் காசுகள் இருக்கிற கோயில்களில் கொண்டே கொட்டுவீங்க. ஆல்ரெடி சாப்பாட்டுக்கு மேல ஏசி ரூம்ல இருக்கிறவன் வந்து விரதம் கொண்டு போட்டு வந்து நிற்கிறவனுக்கு, வீட்டு கொண்டு வரீங்களே யாரு கவனுக்கு, அவன் ஐயோ வேண்டாம் கொண்டு வர, இல்லை இல்லை நான் பார்சல் பண்ணி தான். உண்மையா பார்சல் இருக்கிறவனுக்கு கொடுக்காங்க. மற்ற வைரவர் சாந்தி எல்லாரும் தாக சாந்திலையும் கூட்டம். அந்த மோர் கொடுக்கிறபடிகள் உங்களுக்கு தெரியும், நான் அவங்கள கொடுத்தவங்க. அப்ப சனம் வந்து வாழ்த்துதான், இன்றைக்கு நீங்களாவது கொடுத்தீங்களே. அப்ப அறத்தை அறமா செய்யணும். நாங்கள் செய்யறதுக்கான சொல்ல பொதுவாக சொல்றோம். தண்ணி எல்லாருக்கும் தான் கிடைக்கும், எல்லா நேரம் தான் கிடைக்கும். வைரவர் பூசைக்கும் ஜனம் வரும். அது மட்டும் இல்லை, யாரோ ஒருத்தர் கொடுத்தோன்னுன்றவர் அப்போ எங்களோட இடத்த முடிஞ்சிட்டு இஞ்சால வந்து கொடுத்தா அவர் வந்து கேட்கிறார், நாங்கள் மாஸ்க் போட்டிருக்கிறோம், கழுத்து போட்டிருக்கோம், எல்லாம் இதெல்லாம் என்ன ஏப்ரன் அதெல்லாம் போட்டு கொடுக்குறோம், பிஹெச்டி கொமிஷன்லாம் கொடுப்பானா என்ன, அது இருக்கா இது இருக்கான்னு வர, ஏன்னா அவர் கொடுக்கல இன்றைக்கு. இப்படி இத்தனை பேர் இருக்கிறாங்க நாட்டில் பாருங்க. உதவி செய்ய இவ்வளவு பேர் இருக்க ஒருத்தரம் கொடுப்போம் இருப்பாங்க.
சரிதானே? இத்தனைக்கும் போலீஸ் தான் அங்கே ஒன்று கூப்பிட்டு எங்களை கூப்பிட்டு இங்கே வச்சு கொண்டு கொண்டு விட்டுட்டு. அப்போ என்ன வந்து யார் கொடுக்கணும்னா நான் போலீஸ் மாத்தியான்னு சிங்கள මෙයාට තමයි කතා කරන්නේ. அவர்கிட்ட කதைங்க මෙයා තමයි කිව්වා එයාට කතා කරனா அவருக்கு போகும்போது என்னோட கதைங்க நான் சொன்னேன், நீ தான் கேட்டு யார் விட்டாடா அவர்கிட்ட கதை நீ. ஸோ அப்படி எவ்வளோ நிகழ்வுகளை இதுகளை சந்திக்கணுன்றதை நாங்கள் உங்களோட ஷேர் பண்ண விரும்புகிறோம். இதுதான் அப்ப ஆதவன் சொன்னதிலிருந்து அறத்தை அறமாக செய்யணும்னு அவர் நல்லா போதித்தார். அந்த வகையில அறத்தை அறமாக செய்யணும்டா அன்னதானம் கொடுக்க கையும் உண்மையா இல்லாதவன் கொடுக்கறது புண்ணியம் கிடைக்கும். ஏசி ரூம்ல இருந்துட்டு புளிச்சல வாரம்னு நீங்கள் அன்னதானம் போடாலும் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்க போறது இல்லை. எல்லாரும் ஒன்றில் புண்ணியத்துக்கு பேருக்கு புகழுக்கு ஏதோ ஒன்று தான் செய்யணும், சும்மா யாரும் செய்யணும். ஒரு ஆத்ம திருப்தி, ஆத்ம திருப்திக்கு உண்மையா பசியால் இருக்கணும் கொடுத்தா தான் உனக்கு வரும். இதுக்கு பதிலாக என்ன செய்யலாம்? அங்கே யார் ரோட்டு வழியே நிற்கிற நாயாளுக்கு வாசலை கொண்டே கொடுத்தாலும் அதை சாப்பிட இருக்காங்க வந்து பார்க்க உனக்கு புண்ணியம் கிடைக்கும். இது மனுஷன் சாப்பிட்டு போடும், அதுக்குள்ள பருப்புக்குள்ள ஒரு என்ன செத்தல் மிளகாய் வந்துச்சுன்னா நான் குறை சொல்லிட்டு தான் போவான். சாம்பாருக்கு அது சரியில்லை, இதை எப்படி வெட்டினவன், இன்னும் கொஞ்சம் என்ன நீங்கள் வெங்காயம் கூட போட்டிருக்கலாம் இல்லை குறைய போட்டிருக்கலாம், யாரும் கமெண்ட் சொல்லிட்டு தான் போவான். மனுஷன் நம்பி இருக்கா, அவன் நாக்கி கொடுத்தாலும் அது புண்ணியம் கிடைக்கும். அதுக்காண்டி மனுஷரை கொடுக்கணும்னு சொல்லல, மனுஷர்களையும் பசியா இருக்கணும்னு நீ கொடுத்தா தான் புண்ணியம். அறத்தை அறமா செய்யணும்னு சொன்னார். அதுக்கு இதை நான் சொல்றேன், இதுவும் ஒரு அறம். கோயில்கள்லையும் வந்து பார்த்தீங்களா இருக்கிற கோயில்களில் ஒன்றை கொடுப்பாங்க, இல்லாத சில கோயில்கள் அப்படியே இடிஞ்சு போயிடாங்க. அதுக்கு ஒரு உண்டியலும் இருக்கும், அது உண்டியல் இருக்கோ இல்லையோன்னு தெரியாது. அதெல்லாம் கொடுத்து டெவலப் பண்றதில்ல. கோயில் என்றாலும் சரி மக்கள் என்றாலும் சரி, இல்லாத இடத்தை நீ கொடுத்தா தான் உனக்கு புண்ணியம். அதை விளங்கிக் கொள்ளும். அப்ப அவர் சொன்னது அறத்தை அறமா செய்யணும், அதுக்காக இதை சொல்றேன். அடுத்த சில இடங்கள்ல நான் எல்லாருமே நேரடியாக தாக்குறதால ஒவ்வொரு சண்டைக்கு வந்துடுவாங்க. ஒரு ஆலயம் காசில் வண்டி இங்கே இல்லை அன்னதானம் கொடுத்தது. அப்போ கிருஷ்ண ஜெயந்தி டைமில் அங்கே பார்த்தீங்களாண்டா 2 லட்சம் ஜனம் நிற்கிது. இந்த இடம் வச்சிருக்காங்களா அதுக்கு உள்ள போறதுக்கு. ஏன்டா அவ்வளோ ஆசை சனத்தை இருக்க விட்டு ஐயோ ஐயோன்னு படி விடுறது. அறிவு குழந்தைகளா உன்னை எந்த கடவுளோட ஆண்டவோட அவன் அன்னதானம் கொடுக்க சொன்ன மர மண்டியில ஒரு மனுஷன் மயங்கி விழுந்து போச்சு. அப்போ நாங்கள் சொல்றோம் இந்த தடைகளை எடுத்து போடாம ஆக்கணும். அதுக்கு அப்படின்னா நான் அப்படி அன்னதானம் கொடுக்குறது, இந்த சோத்து கணக்கிறோம் உயிர் போக போகுது. இதுகளை கூடி விளங்காத எட்டுமை மாடுகள்லாம் சிலது சேவையில் நிற்கிது. யோசிச்சு பாருங்க, காசுல பண்ணி மக்கள்கிட்ட அன்னதானம் கொடுக்கணும். அன்னதானத்துக்கு விடுற இடம் இவ்வளவு, அதுக்கு என்ன போக முடியும்? அவ்வளோ ஆசை வைக்க சேனல் நெல்லி போட்டு ஐயோ அத்தை என்று தர்றதுக்கு குட்டுக்கணும் செவிட்டா போகுது. சாமின்ற பேர்ல சொறிச்சட்டவரணும் சாட்டி அடி தான் கொடுக்கணும். இப்படியானவங்களுக்கு சாமி சொன்னது உனக்கு இதை செய்ய சொல்லி அவன் வீட்டை போய் சாப்பிடுவான். கொடுக்கணும்னு கொண்டு வந்து வச்சு போட்டு சனங்களை நிறைய விட்டு போட்டு இந்த பாதை காலனி போக விட்டா சனம் மயங்கித்தானே போகும். மயங்கி விழுந்தா என்ன செய்யணும்? உடனே ஆம்புலன்ஸுக்கு போகணும், தண்ணியை தெளிக்கணும், பக்கத்தில் எங்கே தள்ளி போட்டு அந்த தடைகளை உடைச்சி போட்டு அந்த விழுந்த அம்மா கொண்டு போகணும். அதுக்கு ரெடி இல்லைன்னா தான் எப்படி அன்னதானம் கொடுக்குறது? உயிர் போனாலும் முறையில் இவர் பேருக்கு அன்னதானம் கொடுக்கணும். பண்ணிப்பார் எப்படி இருக்கு நாட்டில் என்று. ஸோ அப்போ இது அறம் இல்லை. அன்னதானம் கொடுத்தாலும் அவனுக்கு புண்ணியம் கிடைக்க போகிறது இல்லை. சரி, பாவம் தான் கிடைக்கும். சரி, இப்படி கொடுத்தா நல்லா கொடுக்குறவைகள் இருக்கு. ரைட். அடுத்தது ஈழத்து சித்தர்கள் பற்றி வேலுப்பிள்ளை சிவகுருநாதன் திருப்பியும் வந்து பேசினார். அவர் அந்த வயதில் வந்து அதை செய்கிற ஒரு பெரிய விஷயம். மீடியாவை கொண்டு வருவார் ஐயா கட்டிக்காரன்.
ஈழத்து சித்தர்கள் எங்கட செல்லப்பா சுவாமிகள், யோக சுவாமிகள், கடை சுவாமிகள், இப்படிக்கான சுவாமிகளை சொன்னார். அந்த இடத்துல நான் ஒன்று ஞாபகம் வந்து என்னென்னா, பேப்பர் சுவாமி ஒருவர் இருந்தவர் கார்னரில். இப்போ அவங்ககிட்ட ஒரு மடம் இருக்குது. அப்போ அதை பராமரித்து வரணும். அங்கே நீங்கள் போனீங்கன்னா மைண்ட் சாஃப்ட், என்னென்னு சொல்கிறோம், சைலண்ட் ஆகிடும். இப்போ நீங்கள் சீரடிக்கு போனாலோ அல்லது ரமானியாலய ஐயம், அதாவது ரமண மகரிஷி ஐயாண்ட இங்கே என்ன இடம், திருவண்ணாமலைக்கு போனாலும் மைண்ட் ஆஃப் ஆகும். அதே மாதிரி நேமத்துக்கு போனாலும் மைண்ட் உங்களுக்கு அந்த டைம் ஆஃப் ஆகும். இதெல்லாம் நாங்கள் அனுபவத்தில் கண்டது. அதே மாதிரி நீங்கள் பேப்பர் சுவாமிகள் இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு இந்த மைண்ட் கொஞ்ச நேரத்துக்கு ரிலாக்ஸாக இருக்கும், மைண்ட் ஆஃப் ஆகிடும். ஸோ அவரை பற்றியும் வந்து நாங்கள் செய்யணும் இருந்தது. எங்களுக்கு அந்த படங்களும் அதெல்லாம் கிடைக்கல. அவர் வந்தால் நான் இப்போ சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சதை மட்டும். உங்களுக்கு மகாத்மா காந்தியை தெரியும், நல்லா எல்லாருக்கும் தெரியும். அப்போ அவருக்கு கோட்சேன்னு ஒருத்தன் இப்படி சுட போறான்னு சொல்லி இவ்வளோ காலத்துக்கு முதல் அவர் கடிதமோ ஏதோ ஒன்று அந்த காலத்து முறையில் அனுப்பியிருக்கிறார். உங்களுக்கு இப்படி ஒரு ஆபத்து இருக்கு, இந்நேரம் இப்படி செல்ல போறான்னு. பிறகு இறந்த பிறகு தான் அதை பார்த்தவே அல்லது முதல்ல பார்த்துட்டு அசன்னா விட்டணும், அது வடிவா தெரியாது. ஆனால் இந்தியா அந்த மூன்று எழுத்து இருக்கு தானே, WAR மாற்றி போட்டு பாருங்க வேறண்டு. அவ உடனே தெரியும் தானே, அவ உடனே அவைக்கு அவை புலனாய்வு தானே. அப்போ அவ என்னச்சுன்னா, பேப்பர் சுவாமி உனக்கு எப்படி தெரியும் கோட்சே சுட போறான்னு அந்த ஆளை தேடி இங்கே வந்துட்டாங்க விசாரிக்கிறதுக்கு. வித்துவான்கள் அவங்க அப்படித்தானே. ஸோ அவங்களுக்கு தெரியல, ஆன்மீகவாதிகள் மூன்றாவது கண் திறந்தா அவன் தான் பெரிய புலனாய்வுத்துறை என்று. இதை திறந்துட்டு பார்த்தா எல்லாம் தெரியும். அவனுக்கு என்னப்பா போய் உங்களை மாதிரி மோப்பம் பிடிக்க வேண்டிய மோப்ப நாய் அவை. ஆன்மீகவாதிகள் மோப்ப நாய் இல்லை தானே, இவை தானே மோப்ப நாய்கள். நிறைய நாடுகள் இருக்கு, மூன்று நாடுகள்னா மூன்று எழுத்து நிறைய இருக்கு. இலங்கையில வந்து ஆப்பு வைக்கிற மூன்று நாடுகளுக்கு மூன்று எழுத்து இருக்குது. அவன் தொழில் இதுதான், அதை பிள்ளைன்னு சொல்லி அவன் தண்டை கடமையை செய்கிறான். ஆனா ஆன்மீகவாதிகள் வந்து சொறிகிறது போல தானே. அங்க இப்படித்தான் யாரோ ஒருத்தர் சித்தர்களோட போய் சொரிஞ்சுவாங்க மீடியாக்காரர். அவன் சொன்னான் சித்தரோட வந்து விளையாடாத, அவங்களோட போகக்கூடாது. அவனுக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட் அது உனக்கு வரலைன்னா நீ அவனோட கேட்டு இப்படி வரணும்னு படி, அதை போய் நோண்ட போகக்கூடாது. உங்களோட மூளையில வச்சுக்கொண்டு விஞ்ஞானத்தை ஆராயக்கூடாது. விஞ்ஞானத்தால விஞ்ஞானத்தை கண்டுபிடிக்கல. அன்றைக்கு எத்தனையோ பேர் ஸ்பேஸ் பீயிங் லைட் பீயிங் போய் எத்தனையோ வேர்ல்டை பார்த்துட்டு வரணும். உங்களால முடியுமா? உங்களோட விஞ்ஞானத்தால? விஞ்ஞானத்தால கண்டுபிடிச்ச ஸ்பேஸுக்கு, அதாவது பிரபஞ்சத்தின் இவேண்டிய சொல்ற அறிவே சீரோண்டு பல ஆன்மீக தலைவர்கள் சொல்லினோம், அவ பிரபஞ்சத்தை போய் பார்த்தவர்கள். அப்படி இருக்கேங்க விஞ்ஞானத்தால அதை கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி புலனாய்வாலையும் சிலதை கண்டுபிடிக்க முடியாது. மூன்றாவது கண் திறந்த அந்த பெரிய ஒரு ஞானி யோகிக்கு அவருக்கு என்ன நடக்க போன்னு முன்னுக்கு தெரிகிறதுக்கும் புலனாய்வுக்கும் சம்பந்தம் இல்லை. அவங்க எல்லாத்தையும் சந்தேகப்படுறானே. என்னென்னு சொல்றது, மிரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேண்டா அங்கேருந்து இங்கே வந்தவங்களாம். பேப்பர் சுவாமி என்னன்றது உனக்கு அப்படி தெரியும். சரி, அது அவன் தண்டை முயற்சி தான் விடுவான். நான் சும்மா விஞ்ஞானம் விஞ்ஞானம் புலனாய்வை பற்றி விளங்கப்படுத்த எல்லாமே ஒன்றுதான் கிட்டத்தட்ட. அது ஒவ்வொரு துறை. ஆனால் விஞ்ஞானத்தில் இருக்கிறவனுக்கு வந்து எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக தெரியும். அவன் யார்கிட்டையும் போய் கேட்க தேவையில்லை. நல்லா வளர்ந்தவன் நடந்ததை கூட ரிவைண்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறேன் இப்போ. அதாவது அவளோட நடந்ததை அவன் யோக சக்திகளால் என்ன நடந்தவனோட பார்க்க முடியும். வேண்டாம் பிரபஞ்சத்தில் பதிவுகளில் இருக்குது.
அதை பார்க்குறவங்க கூட இருக்கணும். ஸோ அப்படி இருக்கேக்குள்ள இவர்கள் போய் பூந்து தான் பார்க்கணும் விஞ்ஞானிகள். அதே மாதிரி மோப்பம் பிடிக்கிறவ ஆக்களை விட்டு அலசி ஆராய் அங்கே என்ன நடந்துட்டு கேட்டறியணும். அது அவன் தொழில். அதை நான் பகுடியோ நக்கலோ பண்ணி அதை ஒவ்வொரு நாட்டுக்கும் தேவை அந்த துறை, அந்த நாட்டை பாதுகாக்க.